அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel ready லேனச்சு RLA அகாடமிக்கு தங்களை அனைவரும் வரவேற்கிறேன். ஸோ ஒரு முக்கியமான நியூஸ் தான் தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தேர்வை பற்றி, அதாவது tnmaws பற்றி. இன்னைக்கு எத்தனை பேர் நியூஸ் படிச்சீங்க அப்படின்றது தெரியல. பட் இந்த நியூஸை வந்து காலையிலே படிச்சிருந்தேன், காலையிலே போகணும்னு நினைச்ச டைம் இல்லாமல் போயிருச்சு. மற்றபடி வந்து இந்த நியூஸை எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு பதிவு. கண்டிப்பா இதுல நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், நம்மளும் நிறைய விஷயங்களை சொல்ல போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ அடுத்து நீங்க என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோல சொல்ல போறோம். ஏன்னா இப்ப நாட்டு நிலைமைகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அரசியல் நிலைமைகள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூழ்நிலைகள், நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனா இருக்கட்டும். ஸோ எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு தீர்வாக தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தான் நம்ம இந்த நியூஸை பார்க்க போறோம். ஸோ காலையிலேயே இந்த நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஆக்சுவலா. அதாவது இன்னைக்கு என்னன்னா இந்த ஹிந்து தமிழ் திசையில வந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இளைஞர்கள் நம்பும் டிஎன்பிஎஸ்சி பின்னுக்கு தள்ளப்படுகிறதா அப்படின்றத கொடுத்திருந்தாங்க. இந்த கொஸ்டின், இந்த ஒரு டாபிக் ஏன் எடுத்து நான் பேசணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நம்ம தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை எக்ஸாம்ல நிறைய குளறுபடிகள், நிறைய வந்து அதாவது சொல்ல முடியாத விஷயங்களும், நிறைய வந்து என்னதான் கேள்வி கேட்டாலும் ரெஸ்பான்சிபிள் பண்ண முடியாத விஷயங்களும் நிறைய நடந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம்னா, இங்க பாருங்க, தமிழ்நாடு நகராட்சிக்கு பார்த்தீங்கன்னா 2455 காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணாங்க, எக்ஸாம் நடத்துறாங்க, குளறுபடிகள் பல நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னா, முன்பு வரை இத்தேர்வை டிஎன்பிஎஸ்சி நடத்தி வந்தது, இம்முறை தேர்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தியது ஏன்? ஸோ முன்னாடியும் பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமை டிஎன்பிஎஸ்சி நடத்தல. இந்த இடத்துல ஒரு தெளிவா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம் நடத்த கிடையாது. ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா இது எல்லாமே டெம்பரவரி போஸ்டா என்ன பண்ணாங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியாக தனியாவே வந்து தற்காலிக பணியிடங்களாக எடுத்து நிரப்பிக்கிட்டாங்க. பட் இது ஏன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறியாளர், இளநிலை பொறியாளர், அதாவது இன்ஜினியர், அதாவது assistant engineer, junior engineer, engineering category வர்றதுனாலயோ என்னவோ அண்ணா யூனிவர்சிட்டியோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இதை பாருங்க, முக்கியமா அரசு பணியாளர் தேர்வாணையம் அரசமைப்பு சட்டப்பிரிவு 315 கீழ் 315 ஆர்டிகல் 315 நல்லா யோசிச்சுக்கோங்க. சுய அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அமைப்பு தான் நம்மளோட அரசு பணியாளர் தேர்வாணையம். அதுல வந்து பாத்தீங்கன்னா குடிமை பணிகளும் குடிமை பதவிகளுக்கான தேர்வுகளை நடத்துதலும் தேர்வாணையத்தின் படி என்று சாசனத்தின் பிரிவு 320(1) தெளிவாக புரியும். அப்ப ஆர்டிகல் 321 என்ன சொல்லுது, 320(1) என்ன சொல்லுதுன்னா, குடிமை பதவிகளுக்கான தேர்வு நடத்துறது அரசு பணியாளர் தேர்வாணையத்தோட வேலை தான். அதே மாதிரி இராணுவ சாராத பணிகளும் குடிமை பணிகளும் ஆகும். இந்த வகையில் நகராட்சி துறையில் இளம் பொறியாளர் பதவி குடிமை பணியின் கீழ் அடங்கும். அப்ப நகராட்சி துறையில இருக்கக்கூடிய அந்த இளம் பொறியாளர், உதவி பொறியாளர் இது எதுல அடங்கும்னு பாத்தீங்கன்னா இந்த குடிமை பணி தேர்வுக்குள்ளதான் அடங்கும். அப்படின்னா அதை டிஎன்பிஎஸ்சி தானே நடத்தணும். ஏன் வந்து அவங்க வந்து சாசன நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு ஏன் வந்து இதுல நடத்துனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
கேள்வி கேட்கிறாங்க. இந்த நியூஸை வந்து ரொம்பவே கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன் அப்படின்னா நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன் விளக்கங்கள் அதுக்கு சொல்றேன். அரசு பணிக்கு தேர்வாணையம் தேர்வு நடத்த முடியும் என்று நிபந்தனை விதிக்கிற சாசனம் தேவையானால் ஆணையத்தின் செயல்திறத்தை விரிவாக்குவதற்கு பிரிவு 320 வாய்ப்பளிக்கிறது. இதற்கான உதாரணம் சில மாதங்களுக்கு முன்னர். சோ அந்த 320 என்னன்னா அதோட செயல்திறத்தை வந்து விரிவாக்குறதுக்கான ஒரு விளக்கமா கொடுத்திருக்காங்க. அதுல என்ன பண்ணிருந்தாங்க, அதாவது முன்னாடியே பாத்தீங்கன்னா டிஎன்பிசிக்குள்ளேயே வந்து எல்லா எக்ஸாமும் நாங்க நடத்த போறோம் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஈவன் டிஎன்இபியா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன், அதே மாதிரி ஆவின் இருக்கு பாத்தீங்களா. ஸோ இந்த வேலை வாய்ப்பு மேக்சிமம் இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்பிலும் டிஎன்பிசிக்குள்ளதான் நாங்க வந்து நடத்த போறோம் அப்படின்றதுக்கான டிஎன்இபிலேயே வேகன்சி இதுல கொண்டு வந்தாங்க. பட் ஏன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த இதுல வந்து இது நடத்துறது வந்து முரணானது அப்படின்னா அரசு வந்து அதை சார்ந்த ஒரு விதிகளுக்கு முரணான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க, அதுக்கு எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்னொரு சைட் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மெடிக்கல் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குல்ல, மருத்துவர் பணியிடங்களுக்கு மருத்துவ கல்லூரிகளும், சட்டத்துறை லா காலேஜஸ் இருக்குல்ல, லா காலேஜுக்கு லா எக்ஸாம்ஸ்ல யார் நடத்துவோம், லா காலேஜ் தான் நடத்தும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏன் இன்ஜினியர் எக்ஸாம்ஸ் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கு. ஆனா இதுல வந்து குடிமை பணி தேர்வுகளுக்கு தானே எடுக்கிறாங்க, அப்ப ஏன் தேர்வாணையம் எடுக்கல? இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான வந்து விஷயங்கள் தான் நிறைய அதுல கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மேலும் ஒப்பந்தக்காரர்கள் மூலமே நகராட்சி பணிகள் மேற்கொள்ளப்படுகிற காலத்தில் அவசர அவசரமாக ஒரு பல்கலைக்கழகம் மூலம் தேர்வு நடத்தி பணிக்கு நியமிப்பது எந்த வகையில் சேர்த்தி? இதனால தேர்வாணையத்தின் மீது அரசுக்கே நம்பிக்கை இல்லை என்று பொருள்படுதா? இது வந்து குற்றம் சாட்டுறதுக்கான இல்லை, சுத்தி காட்ட. அதாவது இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பல லட்ச இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு வந்து ரொம்பவே வந்து கேள்விக்குறியாகுது இந்த இடத்துல. நம்மள மாதிரி ஒவ்வொரு தடவையும் படிக்கிற ஆஸ்பரன்ஸுக்கு, அதாவது கவர்மெண்ட் மேலையும் இந்த தேர்வாணையத்து மேலையும் இந்த மாதிரி ஒரு குளறுபடிகளோ ஏதோ ஒண்ணு நடக்கிறப்ப போங்கடா, பல வருஷம் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, பல வருஷம் நிறைய பேர் படிச்சுட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க் எல்லாத்துலயுமே வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மிஸ் பண்ணிட்டு போறப்ப இந்த மாதிரி குளறுபடிகள் வர வர நடக்குது அப்படின்ற பட்சத்துல அவங்களோட நம்பிக்கை என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையை விட்டுட்டு போறாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து தேர்வாணையத்தை பற்றிய ஒரு தவறான புரிதல் வந்து இந்த இடத்துல ஏற்படுது. இப்பயுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு குரூப்ல நான் மெசேஜ் பார்த்தேன், தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கான ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அவங்க பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அவங்க போஸ்டிங் எல்லாம் முடிச்சுட்டு தான் ரிசல்ட் கொடுப்பாங்க, அதாவது போஸ்டிங் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த வகையில அவங்க சொல்றாங்க அது எனக்கு புரியல. அதாவது தற்காலிக பணியிடமா நடத்தினா காசு வாங்கிட்டு தான் நடத்தணுமா அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த இடத்துல நான் ஏன் இந்த பதிவை பதிக்க சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த மைண்ட் தாட்லயே இருக்கீங்க. அதாவது காசு கட்டி போயிருப்பாங்க, மெரிட்லனா எடுக்க மாட்டாங்க, இது சும்மா கண் துடைப்புக்காண்டி எடுக்கிறாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் அப்ளிகேஷன் வாங்கி தேர்வு நடத்தி காசு கொடுத்து வாங்குறதுக்கு அவங்க ஏன் நடத்தணும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. சரி, கணக்கு காட்டுறதுக்காண்டி நடத்துறாங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த மாதிரி போஸ்டிங்லாம் நிறைய பேர் படிச்சு போயிருக்காங்களே, அப்போ அவங்களாம் எப்படி காசு கொடுத்தா போயிருக்காங்க? நீங்க வந்து தப்பான கண்ணோட்டத்திலேயே எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன், மாநில அரசு துறைகளில் சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 லட்சம் பணியிடம் வந்து நிரப்பப்படாமலே இருக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000த்துல இருந்து 20,000 வேகன்சி தான் ஓவராலாவே எடுக்கிறாங்க. ஆனா நமக்கு வேலை பணியிடங்களே பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேல இருக்கான். அப்ப இந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு 10ல இருந்து 20,000 பேர் தான், ஒரு 10% கூட எடுக்கல. 10,000 பேர் 20,000 பேர் 10% தான். 100% எங்க இருக்கு, 10% எங்க இருக்கு? சோ இதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு விதமான நம்பகத்தன்மையற்றதையும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காசு கொடுத்து போறதுக்கு வந்து அவங்க பேசுறதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேவையில்லாத ரூமர்ஸ்ல எதனால கிளம்புது அப்படின்னா அவங்களுக்கு பணிச்சுமை அதிகமா இருக்கலாம், சரிங்களா? அவங்களுக்கு பணிச்சுமை வந்து கண்டிப்பா அதிகமா இருக்க ஒரு காரணம் இருக்கலாம். காசு கட்டி தான் எடுத்துட்டு இருப்பாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பா அதுக்கு வாய்ப்புகளே இருந்தாலுமே ஏன் மெரிட்ல போறவங்க இல்லையா? நீங்க ஏன் அந்த காசு கட்டி போற 10 பேரை பாக்குறீங்க, மெரிட்ல போற ஒரு 100 பேரை பாருங்க. இல்ல ஒருத்தரே மெரிட்ல போனாலும் அந்த ஒருத்தர் பின்னாடி நீங்க ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? இதான் என்னோட கேள்வி. 100 பேரு காசு கட்டி போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து பாஸ் ஆகி தான் கண்டிப்பா போவாரு, அவரை ஃபாலோ பண்ணலாம்ல. நம்மளோட இளைஞர் சமுதாயமே பாத்தீங்கன்னா லஞ்சம் தவிர அப்படிங்கிற ஊழலை ஒழிப்போன்ற ஒரு சின்ன வயசுல இருந்தே நம்ம படிச்சுக்கிட்டு தான் வரோம், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மவே ஒரு உதாரணமா இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு தேர்வாணையத்தை நம்ம குறை சொல்லி என்ன பண்றது சொல்லுங்க? சோ அதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்க பாருங்க, நகராட்சித்துறை தேர்வை தேர்வாணையம் மட்டுமே நடத்த வேண்டும், அதில் ஏதும் சவால்கள் இருப்பின் அவற்றை சரி செய்ய அரசு முயற்சித்தல் வேண்டும். டிஎன்பிஎஸ்சி மீது மக்களுக்கு தேர்வுகள் முழு நம்பிக்கை இருக்கிறது, இதனை அரசே ஏன் மறுதளிக்க வேண்டும் அப்படின்றது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் tnmaws exam வந்துச்சுன்னா கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி நடத்துறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரியே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இன்னும் கொஞ்சம் செக்யூரா, இன்னும் கொஞ்சம் ஒரு அதாவது செக்யூராகவும் செக்யூரிட்டியோடையும் நடத்துவாங்க அப்படின்றத நம்புறோம், சரியா? ஸோ இந்த நியூஸோட கண்டிப்பா இதோட கிளிப் இருந்துச்சுன்னா இதோட நான் இதை வந்து நான் உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனல்ல போடுறேன். அப்படி இல்லைனாலும் இதுலயே நான் ஓவராலா என்ன நியூஸ் சொல்ல வந்தாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், சரியா? ஸோ ஏன் இப்போ வந்து நான் ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எனக்கு கேட்கவே ரொம்ப சங்கட்டமா இருக்குங்க. கண்டிப்பா காசு கொடுத்து தான் போகணும், அது பண்ணி தான் போகணும், இது பண்ணி தான் போகணும். நிறைய பேர் வந்து இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் காசு கொடுத்து தான் போகணுன்றத நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தவறான செயல். உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். நான் வந்து ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சில கிளியர் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம மட்டும் ஏன் மத்தவங்க இந்த மாதிரி பண்றாங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு குறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு நாமே காரணங்கள் தான் தேடுறோமே தவிர நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க விரும்பவில்லை. அதாவது உள்ளுவது எல்லாம் உயர்வில்லல் மற்றினும் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நம்மளோட எண்ணங்கள் எப்பவுமே என்ன பண்ணணும், உயர்வாக தான் இருக்கணும். ஸோ நம்ம அந்த எண்ணத்தையே கைவிட்டாலும் எண்ணுகிற எண்ணம், அதாவது திங்க் பண்ணிட்டே இருக்கோம்ல, அதை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க அப்படின்றத அந்த குறளோட மீனிங் திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நம்மளோட எண்ணம் போல் தான் வாழ்க்கை, சரிங்களா? இப்ப நீங்க வந்து காசு கொடுத்து தான் வேலை வாங்குறாங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க படிக்கிற மைண்டு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காம போயிடும். நீங்க படிக்கிறது வேஸ்ட் தான். அப்போ உங்களை படிக்கிற மைண்ட்ல காசு கட்டி தானே போறாங்க, அப்புறம் எப்படி நம்ம படிக்கிறது, நம்ம படிக்காமலே இருந்துருவோம் அப்படின்ற கான்செப்டுக்கு நீங்க வந்துருவீங்க. இது மிகவும் தவறான செயலுங்க. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கிளியர் பண்றாங்க. குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், டாப் ரேங்க் வாங்குறாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்க. ஸோ அவங்களாம் எப்படி காசு கட்டியா போனாங்க சொல்லுங்க நீங்களே. ஸோ அந்த தாட்டை தயவு செய்து உங்களோட மைண்ட்ல இருந்து அடியோட தூக்கிடுங்க. அதே மாதிரி நம்மளோட எண்ணம் வந்து பெருசா இருக்கு, என்ன போல்தான் வாழ்க்கைன்னு சொல்றோம். நம்ம வந்து இன்னமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அதே நிறைய பேர் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிறீங்க. எஸ்எஸ்சி இருக்கு, ஆர்ஆர்பி இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய செக்டார்ஸ் இருக்கு. நம்ம பப்ளிக் செக்டார்ஸா இருக்கட்டும், இன்னும் நிறைய வகையான இஸ்ரோ எக்ஸாம் நடத்துவாங்க. அதே மாதிரி பிஹெச்எல்ல இருந்து எக்ஸாம் நடத்துவாங்க இன்ஜினியரிங் டிப்ளமோக்கு. இந்த ஸ்டேட்டு எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, யூபிஎஸ்சி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் எப்படினாலும் எக்ஸாம் நடத்திடுவாங்க. ஸோ நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இந்த ஒரு அதாவது இந்த சின்ன சர்க்கிள்குள்ளேயே நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம எப்ப இந்த சர்க்கிள்ல இருந்து வெளியே வரமோ, இந்த உலகம் பிரபஞ்சம்ன்றது ரொம்ப பெருசுங்க. அதுல உங்களுக்கு உண்டான தகுதிக்கேற்ற ஒரு பொறுப்பு கண்டிப்பா பதவி உங்களை தேடி வந்தே தேரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா தேவையில்லாத எண்ணங்களுக்கு வழிவிடாம உங்களோட கோல் என்ன, நம்ம வேலை வாங்கணும், அதுக்கான உங்களோட உழைப்பை முழு மூச்சியா போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா வேலையை வாங்க முடியும். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னமும் வந்து காசு கட்டி போகணும் அந்த கான்செப்ட் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட இலக்கை என்னைக்குமே பெருசா வைங்க. இப்ப நான் ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைங்க, ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைங்க. ஏன் எல்லாருமே நம்மள மாதிரி நார்மலான மனுஷங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா ஐஏஎஸ் பாஸ் ஆகி கிளியர் பண்ணி போறாங்க. அவங்களால முடியிறப்ப நம்மளால முடியாதா? நான் ஏன் இந்த ஐஏஎஸ் அப்படின்றத சொல்றேன்னா, நீங்க நிறைய ஒரு கஷ்டமான டெசிஷன் எடுக்கிறப்ப கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாது. அதுக்காண்டி நான் சொல்றேன். இப்ப நீ ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, RRB இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொருட்டா தெரியாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருட்டா தெரியாது. அப்போ உங்களோட திங்கிங் மைண்டை வந்து எலாபரேட் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சத்தை இந்த சின்ன சர்க்கிள்ல இருந்து வெளியே வந்து எலாபரேட்டா யோசிங்க. வருஷ வருஷம் வந்து எல்லாத்துலயுமே வேகன்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப படிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நிறைய பேர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா அவங்களோட சூழ்நிலைகள்ல நம்ம நிறைய பேசுற மாதிரி தான் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரோட வழியை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா ஒர்க்கிங் பர்சன் இருப்பீங்க. நம்மளோட ஜாப் வந்து நிரந்தரமா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட மாட்டோமான்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு படிக்கிறவங்க இருக்கீங்க. அதே மாதிரி படிக்கிறதே ஒரு வேலையா பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் லைஃபை தொலைச்சிட்டு இந்த எக்ஸாம் படிச்சுட்டு தான் நம்ம போகணும், இதை தவிர நமக்கு வேற வழி இல்லைன்னு படிக்கிறத மட்டுமே வேலையா வச்சிருப்பீங்க. வீட்டுல சொந்தக்காரவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கி, அடி வாங்கி, மிதி வாங்கி, ஸோ எவ்வளவோ விஷயங்களை கடந்து பல சோதனைகளை கடந்து தான் சாதனைகள் அமையுது. ஆமா, ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இந்த சோதனைகளை மட்டும்தான் பாக்குறோம், அதை கடந்து போறதுக்கு யோசிக்க மாட்டேன்றோம். சோதனைகளை பார்த்தோன்னே அந்த இடத்துலயே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா சாக்கடை தண்ணியா தேங்கி நின்னுறோம். நம்ம வந்து காற்றோட்ட, அதாவது ஆற்று ஓடுகிற வெள்ளமா தான் நம்ம என்னைக்குமே இருக்கணும். அப்பதான் பெரிய கடலான, அதாவது பெரிய இதான கடல்ல போய் நம்மளால சேர முடியும். அங்க உங்களுக்கு அளப்பரியான ஒரு விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. நம்ம தேங்கிட்டோம்னா கண்டிப்பா அது சாக்கடையா தான் மாறும். அதனால நீங்க வந்து எப்பவுமே ஓடுகின்ற ஆற்று வெள்ளமா இருங்க, தேங்குற சாக்கடையா நிக்காதீங்க. உங்களோட சூழ்நிலையை காரணங்கள் காட்டாதீங்க. ஃபேமிலியா இருக்கட்டும், அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங்கா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த டைம்ல தயவு செய்து படிங்க. அந்த விஷயத்தை தயவு செய்து படிங்க, சரியா? இந்த ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா, அடுத்து உங்களுக்கு எக்ஸாம்ஸா இருக்கட்டும், எப்படி வேணாலும் இன்னும் கடினமா ஆக்கலாம். ஏன்னா நீங்க வருஷம் வருடம் போக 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 காம்படிஷன் தான் ஜாஸ்தி ஆகுதே தவிர வேகன்சி மினிமம் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கப்ப அவங்க தேர்வை கடினம் பண்ணதான் பார்ப்பாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட பயிற்சியும் சரி தேர்வையும் சரி கடினமாக்குங்க. உங்களால முடியும், என்னால பண்ண முடியும், எனக்கு தேவை ஒரு போஸ்ட் அப்படின்றத நம்பிட்டு தயவு செய்து படிங்க. தேவையில்லாத திங்கிங்க்கு இடம் கொடுக்காதீங்க. நான் நிறைய பேசியிருப்பேன், சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியும். பட் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. புதுசா படிக்கிறவங்களா இருந்தாலும் பழசா படிக்கிறவங்க யாரா இருந்தாலும் தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோவே. ஸோ அடுத்து என்ன வேணாலும் நடக்கலாம். டிஎன்பிஎஸ்சி நடத்தலாம், நடத்தாம போகலாம், ரிசல்ட் வரலாம், வராம போகலாம். உங்களோட செயலை மட்டும் செய்யுங்க, அது பாட்டுக்கு உங்களோட என்னது உங்களோட ரிசல்ட் தானாவே கடவுளுக்கு தெரியும். அதாவது ஒரு டைலாக் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த டயலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு தெரியல. அதாவது கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, அதே மாதிரி கடவுள் தடுக்க நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அவர் உங்களுக்கு தான் அந்த போஸ்டிங் முடிவு பண்ணிட்டாருன்னா நீங்க தப்பி தவறி எப்படி போனாலும் அந்த போஸ்டிங் அடைஞ்சு தெரியும். இல்ல உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடையாதுன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு அனுபவசாலியா தான் இருக்குமே தவிர அதிர்ஷ்டசாலியா அந்த இடத்துல இருக்க முடியாது. ஆனா அதிர்ஷ்டசாலி வேற, அனுபவசாலி வேற. அதிர்ஷ்டசாலியை விட யாரு மிக அறிவு வாய்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுபவசாலியை தான் நான் சொல்லுவேன். சரியா? So thank you. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்லுங்க. தயவு செய்து வேற எதுவும் நிறைய பேசியிருந்தாலும் மன்னிச்சுங்க, தப்பா தவறா பேசுறேன். Okay, thank you so much.